புதுச்சேரி அடுத்த பாகூர் தொகுதி பரிக்கல்பட்டு கிராமத்திலிருந்து கொமந்தான்மேடு, ஆராய்ச்சி குப்பம், பாகூர் வழியா புதுச்சேரிக்கு அரசோட PRTC பேருந்து இயக்கப்பட்டு வந்துச்சு. இந்த பேருந்து சில ஆண்டுகளா இயக்கப்படல. இதனால அந்த பகுதி மக்கள் அவதிப்பட்டு வந்தாங்க. இதை அறிஞ்ச தொகுதியோட திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பரிக்கல்பட்டு பாகூர் வரை PRTC mini பேருந்து இயக்க நடவடிக்கை எடுத்தாரு. அதுல பாகூருக்கு வர 10 ரூபாய் டிக்கெட் கட்டணம் கொடுத்தாலும் அங்கிருந்து புதுச்சேரிக்கு வேறு பேருந்துல செல்ற நிலை இருந்துச்சு. இதனால மினி பேருந்துக்கு மக்கள் கிட்ட போதிய வரவேற்பு கிடைக்கல.
நம்ம பாகூர் தொகுதியில் இருக்கக்கூடிய பரிக்கல்பட்டு கிராமம் என்ப பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமங்களாக இருக்கக்கூடிய பரிக்கல்பட்டு, மேல் பரிக்கல்பட்டு, குமுதாமேடு, ஆராய்ச்சிக்குப்பம், சின்ன ஆராய்ச்சிக்குப்பம் போன்ற 5 கிராமங்கள் பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய பாகூர் பகுதியில் வந்து ஒரு மிகவும் பின்தங்கிய பகுதி அது. அங்கே பெரிய தொழில் நிறுவனங்களோ இல்லை வசதியோ பெரிய அளவு கிடையாது. எல்லாமே பெருமளவு விவசாய கூலிகள் மற்றும் வேறு இடத்துல அன்றாட பணிகள் செய்யக்கூடிய நபர்களாக தான் அங்கே பெருவாரியான நபர். என்னுடைய தொகுதியிலே கொஞ்சம் அதிக பின்தங்கிய மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து அந்த பகுதிக்குன்னு ஒரு பஸ் வந்து பல ஆண்டு காலமாக இருந்து வரக்கூடிய பஸ் பரிக்கல்பட்டு டு புதுச்சேரின்ற அளவில் அது பரிக்கல்பட்டில் கீழ்பரிக்கல்பட்டில் ஆரம்பித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களாக இருக்கக்கூடிய கும்தாமேடுக்கு ஒரு பிக்கப் பாயிண்ட்டு, சின்ன ஆராய்ச்சிக்குப்பம், பெரிய ஆராய்ச்சிக்குப்பம் ஒரு பிக்கப் பாயிண்ட்டு, பரிக்கல்பட்டுக்கு பிக்கப் பண்ணிவிட்டு பாகூர் தூக்குப்பாலம் வந்து பாகூரை இணைத்து பாகூர் செல்லக்கூடியவர்களுக்கு அங்கே இறங்கி போகக்கூடிய சூழலாக இருந்தால் அங்கேருந்து புதுவைக்கு போகக்கூடிய விஷயமா இருக்கக்கூடிய பஸ் ரூட்டாக இருந்தது. அது பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த பஸ் ரூட் கடந்த 3-4 ஆண்டுகளாகவே தொடர்ந்து அந்த பஸ் வந்து அங்கே விட்டு விட்டு செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. பின்பு தொடர்ந்து அது செயல்படாத ஒரு சூழலே வந்து போச்சு.
இந்த நிலையில கிராம மக்கள் பயன்பெற வகையில ஆராய்ச்சி குப்பத்திலிருந்து பாகூர் வரை செல்ல இலவச வாகன வசதிக்கு சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு.
நம்ம புதுவையில் PRTC நிர்வாகம் வந்து கடந்த 3-4 ஆண்டுகளாகவே பல அழுத்தங்களுக்கு உட்பட்டு பேருந்துகளை பல இடங்களில், இந்த இடங்கள் மட்டும் இல்லை, பல இடங்களில் நடத்த முடியாத சூழலில் தத்தளித்து வந்து கொண்டிருந்தது. அப்போ இருந்தாலும் நம்ம முடிந்த அளவுக்கு இந்த மக்களுடைய கஷ்டங்களை சொல்லி அவங்ககிட்ட தொடர்ந்து கோரிக்கை வைத்துட்டு வந்தோம். அவங்க 1-2 முறை இயக்கிறதுக்கு முற்பட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது நடைமுறைக்கு வரல. சரி, இவர்களால் ஒரு சங்கடம் இருக்குன்னு சொல்லிட்டு நாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் கடலூரில் இருக்கவங்களை அணுகி கடலூர் வழியாக அங்கேருந்து வரக்கூடிய தமிழ்நாடு போக்குவரத்து வண்டி பாகூர் கன்னிக்கோயில் வழியாக பாகூர் வர்றதை வந்து சின்னகங்கனாங்குப்பம் வழியாக உள்ளார என்ட்ராகி பரிக்கல்பட்டு மூலியமாக பாகூர் வரக்கூடிய அமைப்பில் மாற்றணுன்றதுக்காக கோரிக்கை வச்சுருந்தோம். கலெக்டரை பார்த்தோம், அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு போக்குவரத்து அந்த மேலாளரை பார்த்தோம். எல்லாரும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. பட் ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களாலையும் அதை செய்து முடிக்க முடியல. இது மாதிரி பல கட்டங்களில் இது நம்மளுடைய முயற்சி வந்து வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருந்துகிட்டே வந்தது. அதுக்கப்புறம் சரி ஒரு வழி இல்லை அப்படின்ற அடிப்படையில் ஒரு மினி பஸ் வந்து நம்ம கோரிக்கை வச்சுருந்தோம். பெரிய பஸ்ஸை தான் நீங்கள் கொடுக்கல, நீங்கள் ஒரு மினி பஸ் வந்து பரிக்கல்பட்டு டு பாகூர் வரைக்கும் ஓடுற மாதிரி கொடுங்க, லூப் வழியில் அழகாக குறைந்தபட்சம் இந்த பாகூருக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க புதுச்சேரிக்கு போகிறதுக்கு பஸ் ஏறிடுவாங்கன்ற அடிப்படையில் அது வைக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கூடுதலாக 10 ரூபா டிக்கெட் எடுக்கணுன்ற போது அந்த நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பகுதி மிகவும் பின்தங்கிய தொகுதி. நிறைய பேர் அங்கேருந்து சுகாதார பணி, நம்ம தூய்மை பணியாளர்களாக நிறைய இடத்துக்கு போகக்கூடியவங்களாக இருக்காங்க அந்த கிராமத்துலேருந்து. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த கூடுதல் 10 ரூபான்ற சுமை வந்து கூடுதலாக இருந்தனால அந்த முயற்சி கொஞ்ச நாளைக்கு நடந்திருந்தாலும் அது முழுமையாக பெற முடியல. அதிக போதுமான அளவு அதில் மக்கள் ஏற விரும்பலைன்ற அடிப்படையில் அந்த முயற்சியும் தோல்வியடையக்கூடிய சூழ்நிலை வந்தது.
இந்த சேவையை அவர் கொடியசைச்சு தொடங்கியும் வச்சிருக்காரு. சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாருடைய மனிதநேயத்தை பாராட்டி கிராம மக்கள் பலரும் நன்றி தெரிவிச்சுட்டு வராங்க.
வணக்கம். மேல்பரிக்கல்பட்டு கிராமத்துலேருந்து வரோம். பரிக்கல்பட்டுலேருந்து நடக்கிறதா இருக்குது, நடந்து வர்றதா இருக்குது. இந்த பாண்டி போகிறதுக்கும் பஸ்ஸு இல்லை, 2 பஸ்ஸு மாறுறோம். அங்கேருந்து நடந்து வர்றதா இருக்குது. பரிக்கல்பட்டுலேருந்து நடந்து பாகூருக்கு வரணும். பாகூருக்கு வந்து பஸ் ஏறுறதா இருக்குது. எம்எல்ஏ செந்தில்குமார் அவர் சொந்த காசில் இந்த வண்டியை விட்டுக்கிறாரு. இதில் தான் போயின்னு வந்துன்னு இருக்கிறோம். சமயத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், அங்கே இங்கே போவேன், வண்டி இல்லை எங்களுக்கு. இந்த வண்டியில் தான் இப்போ தற்சமயம் இந்த வண்டியில் தான் போகிறோம். எம்எல்ஏவுக்கு செந்தில்குமாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் விவேஷ்ணா. நான் சின்னரச்சகுப்பத்தில் இருக்கேன். எங்கள் ஊருக்கு ஒரு பஸ்ஸு விட்டு இருந்தாங்க, அது இப்போ நிறுத்திட்டாங்க. அது இல்லாத இந்த எங்களை வந்து போக்குவரத்து வசதி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வண்டியிலேருந்து வர்றதுக்கு, இந்த லேடிஸ் வர்றதுக்கு, இந்த போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ரெக்னென்ட் லேடிஸு வந்து போகிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, பாகூருக்கு போகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து கவர்மெண்ட் மூலிமா பஸ் எதுவும் இல்லை. எங்கள் எம்எல்ஏ மூலிமா அவர் சொந்த செலவில் எங்களுக்காக ஒரு கார் விட்ருக்காரு. இது யாரும் பண்ண மாட்டாங்க. எங்கள் எம்எல்ஏ தான் பண்ணி கொடுத்தாரு. எங்கள் செந்தில்குமார் எம்எல்ஏ அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரால் தான் இப்போதைக்கு பஸ்ஸு இல்லாதனால இந்த கார் வசதினால எங்களால் போயிட்டு வர முடியுது. இப்போ கூட என் ஒய்ஃபு கூட நான் பாண்டிக்கு தான் போயிட்டு வரேன். அவங்க கூட பின்னாடி தான் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு வீட்டுக்கு போகிறது இந்த காரில் தான் போகிறேன் நான்.
என் பேர் வாசுகி, சின்னாராட்சிக்குப்பம், பாகூர். நாங்கள் பாகூர் தான் போகணும் எதாக இருந்தாலும். எங்களுக்கு வந்து பஸ்ஸு வசதி இல்லாததுனால எங்கள் ஊர் எம்எல்ஏ எங்களுக்கு செந்தில்குமார் ஒரு வேன் விட்ருக்காங்க. அது எங்களுக்கு யூஸாக இருக்குது. எங்களுக்கு போகிறதுக்கும் வர்றதுக்கும் சௌகரியமாக இருக்குது. நாங்கள் ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுனாலும் ஃபோன் போட்டு கூப்பிட்டாலும் எங்களுக்கு வந்து ஏற்றின்னு போகிறதுக்கு ஆள் இருக்காங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்குதுங்க.
எங்கள் ஊருக்கு ஆராய்ச்சி குப்பம் அது வண்டி விட்டுக்குறாங்க. பஸ்ஸு வசதி இல்லாத வேனு விட்டுக்குறாங்க. உடம்பு சரியில்லைன்னா கூட இது நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது, இட்டுன்னு போய் இட்டுன்னு வராங்க எங்களை.
இந்த ஊர் ஆராய்ச்சிக்குப்பம், சின்ன ஆராய்ச்சிக்குப்பம். இந்த வண்டி வந்தது எங்களுக்கு யூஸாக இருக்குது. உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை மருந்து வாங்கணுன்னாலும் இந்த வண்டி இல்லைனாலும் எங்களால் போக முடியாது. இந்த வண்டி வந்தது நிறைய பேருக்கு இப்போ யூஸ் ஆகுது. இன்னும் 5 ஊருக்கு இந்த வண்டி யூஸ் ஆகுது. இந்த ஊர் மட்டும் கிடையாது. இது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. காசு வேறு வண்டி விட்டுருந்தாங்க, 10 10 ரூபா வாங்கினாங்க. இது ஃப்ரீயாக தான் வருது இந்த வண்டி. இந்த வண்டி வந்ததுனால எவ்வளோ எங்களுக்கு யூஸ் ஆகுது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கூட அது யூஸ் ஆகுது. ஆனால் இந்த வண்டி இல்லைன்னா பிள்ளைங்க டைமோடு போகவும் முடியாது. இந்த வண்டி அடிக்கடிக்கு இந்த வண்டி வரதுனால எங்களுக்கு யூஸ் ஆகுது. மருந்து மாத்திரை வாங்க போனாலும் இது ஆபத்துக்கு உதவுது வண்டி. அந்த வண்டி அனுப்பின எம்எல்ஏவுக்கு நன்றி செலுத்திக்கிறேன்.
வணக்கங்க. பாகூர் தொகுதியில் கீழ்பரிக்கப்பட்டுலேருந்து தேசியன் பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் பல ஆண்டு காலமாக பேருந்து வசதி இல்லை. இதனால் நாங்கள் எம்எல்ஏ கிட்ட மந்திரிகிட்டலாம் நாங்கள் மனு கொடுத்தோம். யாருமே பேருந்து விடுறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை. ஆனால் எங்களுடைய தொகுதி எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் செந்தில்குமார் அவர்கள் முதலமைச்சர்கிட்டையும் இடையில இடையில அப்பப்போ போயிட்டு பஸ்ஸு விட சொல்லி கேட்டிருந்தார். புது பஸ் வந்தால் விட்றோன்னு சொல்லியிருந்தார். ஆனால் புது பஸ்ஸு வந்தும் எங்கள் தொகுதிக்கு எதுவும் செய்கிற போல் வழி தெரியல. மக்கள் அதிக அவதிப்படுறாங்க. அதனால் தனது சொந்த செலவிலேயே வாகனத்தை எங்கள் பகுதிக்கு விட்டுருக்கிறாரு. அது எப்போ கூட்டாலும் வரும், எப்போ கூட்டாலும் மக்களுக்காக சேவை செய்வாங்க. காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் பள்ளிக்கூட பிள்ளைங்க இந்த ஊர்லேருந்து பாகூருக்கு நடந்து தான் போவாங்க. இப்போ இந்த வாகனம் விட்டதுனால அந்த பள்ளிக்கூட மாணவர்களும் அலுவலகத்துக்கு செல்கிறவங்களும் அந்த வாகனத்தில் போகிறாங்க.
என் பேர் முருவம்மா. நாங்கள் வேலைக்கெல்லாம் போவோம் பாண்டிச்சேரிக்கு. எங்களுக்கு பஸ்ஸு வசதி கிடையாது. நாங்களும் போய் பாண்டிச்சேரியெல்லாம் சொன்னோம், அங்கேயும் எடுக்கப்படல. எங்கள் எம்எல்ஏ கிட்ட போய் சேர்ந்தோம், செந்தில்குமார்கிட்ட. அவர் சொந்தமாக ஒரு வேன் வாங்கி விட்டுக்கிறாரு. பள்ளிக்கூடத்து பசங்க, வயசானவங்க எல்லாம் அங்கே ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்க எல்லாம் நாங்கள் போகிறோம் அந்த வண்டியில். எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போகும் அந்த வண்டி இலவசமாக.
இந்த வண்டி விட்டதுக்கு ரொம்ப சிறப்பு எல்லாருக்கும். நிறையா அந்த ஸ்கூல் பசங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. ரெண்டாவது நைட்டு டியூட்டிக்கு போகிறவங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. வயசானவங்களுக்கு ரொம்ப சௌகரியமாகவும் இருக்குது. ஏன்னா திடீர்னு ஒரு ஆஸ்பத்திரிக்கு உடம்பு சரியில்லை, வண்டியை கை காட்டி கை காட்டி ஏற்றுறாங்க. அவங்க ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்களும் இருக்காங்க, போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் வயசானவங்களும் ஏற்றிட்டு போகிறாங்க.
ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க.
என் பேர் பக்கிரிசாமி. இது பாகூர் தொகுதி. பாகூர் தொகுதியில் கீழ்பரிக்கல்பட்டு. கீழ்பரிக்கல்பட்டில் ரொம்ப காலமாக அவங்க வந்து பஸ்ஸு வசதி இல்லாமல் ரொம்ப எம்எல்ஏ பற்றி எம்எல்ஏ சொல்லிட்டோம், எல்லார்ட்டுமே சொல்லிட்டோம். ஆனால் எம்எல்ஏ நிறைய முயற்சி எடுத்தார். இது மாதிரி பஸ்ஸு இல்லாமல் ரொம்ப ஜனங்க அவஸ்தைப்படுறாங்க. ஒரு 2 வருஷமாக இல்லை, இந்த மேம்பாலம் வந்து பஸ்ஸு வர முடியல. அதனால் அவரும் முயற்சி எடுத்து இந்த மாதிரி வழியை வரவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு வேன் ஒன்று விட்டார். ஃபஸ்ட்டு நம்ம பிஆர்டிசி வேனே பாகூர் போய் போய் வரணும், போய் போய் வரணும்னு சொல்லி விட்டார். அதில் சரியான முறையில் வரல. அதுக்கப்புறம் முயற்சி எடுத்த பிறகு திரும்பி என்ன செஞ்சார், இந்த மாதிரி ஒரு வேனை வாங்கி விட்டு ஜனங்க போவாங்கன்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் ஸ்கூல் பசங்க, முதியோர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அங்கே நின்று இருந்து திரும்பி இந்த குப்பை அள்ளுறாங்களா அவங்கள கொண்டு வராங்க. இவ்வளோ வேலை நல்லா முறையாக செய்கிறாங்க.
இது மாதிரி பல இடங்களில் கேட்டு கேட்டு பார்த்து பிரச்சனையாக வர சூழலில் இருக்கும்போது என்ன செய்யணுமோ அணுகி நம்ம செக்ரட்டரி, டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் எல்லாரையுமே அணுகியிருந்தோம். அவர் எல்லாமே விரைவில் கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, அப்போ அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் அவங்க கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை, இந்த எலக்ட்ரிக் பஸ் வருது அதுக்கு பின்னாடி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் அது வரைக்கும் மக்கள் அவதிப்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் நம்மளால் முடிஞ்ச அரசு சில நேரம் எல்லாத்தையுமே அரசு செய்து முடிக்க முடியாது, சில கேப் எப்பயுமே இருக்கும். அதை நாம் ஏதாவது நிரப்ப முடியுமா அப்படின்ற அடிப்படையில் நம்முடைய சொந்த முயற்சியில் ஒரு வேன் மாதிரி உருவாக்கி அங்கே இருக்க மக்கள் வந்து தொடர்ந்து அந்த வேன் காலையில் ஒரு 4 மணி நேரமும் மாலையில் ஒரு 4 மணி நேரமும் சுற்றிக்கிட்டே இருக்கும். அங்கே இருக்கிறவங்களை ஏற்றிட்டு வந்து பாகூரில் விடக்கூடிய அளவில் அந்த வேனானது நம்ம செய்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2வது மாதமாக நம்ம செய்துட்ருக்குறோம். அதுக்கு பொருள் செலவு ஆகுது. இருந்தாலும் அந்த உதவியை தற்காலிகமாக நம்ம செஞ்சோம், அவங்களுக்கு பஸ் வர வரைக்கும் அது ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்றதுனால அதை செய்கிறோம். ரெண்டாவது இன்னொரு காரணம், நாம் இதை செய்யும் பொழுது அந்த செய்தி வந்து ஆட்சியாளர்கள் இருக்கவங்களுக்கு போய் சேரும்போது அவங்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காந்தியன் அழுத்தம் போல் அவர்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கும், இந்த மாதிரி எடுத்து செய்கிறாங்கன்றது அடிப்படையில் அந்த படத்தையும் நான் அனுப்பியிருந்தேன் அதிகாரிகளுக்கு. அவர்கிட்ட பார்க்கும்போது அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, எங்களுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு. இல்லை, நீங்கள் சங்கடப்படணுன்றதுக்காக தான் நான் அந்த படத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன், அந்த அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும், எனக்கு விரைவில் நீங்கள் அந்த பகுதிக்கு பஸ்ஸு தரணுன்ற அடிப்படையில் இருக்கணுன்றதுக்காக அவங்களுடைய தேவையும் பூர்த்தி ஆகணும், உங்கள் எண்ணமும் உங்கள் மனமும் அதற்கு வரணுன்ற அடிப்படையில் இதை நான் செய்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ விரைவில் இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. எலக்ட்ரிக் பஸ் வந்தோடனே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கடந்த 2-3 நாட்களாக கூட பேசிகிட்டு இருக்கிறோம். விரைவில் இந்த பஸ் வரதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அது வரைக்கும் நம்முடைய இந்த உதவி மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்குன்ற அடிப்படையில் செய்கிறோம். அதை செய்யும்போது அது அவங்களுக்கும் ஒரு அழுத்தமாக இருக்கும் அரசுக்கு அப்படின்ற அழுத்தமாக. ஏன்னா நம்ம அவங்களோட சூழ்நிலையும் புரியுது. நம்ம போய் சண்டை போட்டு போராட்டம் அப்படின்றது அடிப்படையில் இல்லாமல் இது அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல அழுத்தமாக இருக்கணுன்ற அடிப்படையில் நம்ம இதை செய்கிறோம்.
வணக்கம், என்னுடைய நேம் திருக்குமரன். பாகூர் தொகுதி பரிக்கல்பட்டு பஞ்சாயத்துக்குட்பட்ட பரிக்கல்பட்டு பகுதியை சேர்ந்தவர் தான் நான். கடந்த பல மாதங்களாக புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறையின் மூலமாக இயங்கி வந்த பேருந்து ஒரு வருட காலமாக வரவில்லை. பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு செந்தில்குமார் அவர்கிட்ட மக்கள் சார்பாக முறையிட்டோம். அந்த முறையின் காரணமாக அவர் அதை செவிசாய்த்து உடனுக்குடனாக உங்களுக்கு என்னால் என்னுடைய சொந்த செலவில் உங்களுக்கு ஒரு தனி மினி வண்டி ஏற்பாடு செய்து கொடுக்குறேன்னு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அதை அவங்க காதில் வாங்கிட்டு அவங்களுடைய சொந்த செலவில் சொந்த முயற்சியில் ஒரு மினி வேன் விட்டுருக்காங்க. அந்த வேனின் பயனாக இங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், தினசரி இரவு வேலைக்கு துப்புரவு பணியாளர் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே பயன்பெறாங்க. எமர்ஜென்சிக்கு கூட ஏதாவது ஒரு கால் பண்ணி அந்த டிரைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி கூப்பிட்டாலும் கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கோ இல்லை வந்து நம்ம எதாவது டெலிவரிக்கு பாண்டிக்கு எமர்ஜென்சி போகணுன்னா கூட கூப்பிட்ட நேரத்துக்கு வராங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப மிகவும் பயனுள்ள ஒரு போக்குவரத்தாக அமைஞ்சிருக்கு. மேலும் எந்த நேரமும் இந்த டைம் தான் போகணும், இந்த டைம் தான் வரணும்லாம் கிடையாது. எப்போ கூப்பிட்டாலும் எத்தனை சிங்கிள் வேணாலும் அந்த வண்டி வருது. இங்கே உள்ள ஒரு 2500க்கும் மேற்பட்ட மக்கள் அதில் பயன்படுறாங்க. ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, பெரியவங்க, சின்னவங்க, பாகூருக்கு போயிட்டு ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரவங்க, டூ வீலர் இல்லாதவங்க, சைக்கிள் இல்லாதவங்க இதை பெரிதும் பயன்படுத்திக்கிறாங்க. 5 கிராமத்துக்குமே சேர்த்து இது பயனாக இருக்குது. மேல் பரிக்கல்பட்டு, கீழ்பரிக்கல்பட்டு, சின்னாராட்சிக்குப்பம், பெரியாராட்சிக்குப்பம், இந்த 5 கிராம மக்களுமே இதை பெருமளவில் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த பகுதி மக்களின் சார்பாக, பரிக்கல்பட்டு பஞ்சாயத்து மக்களின் சார்பாக பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு செந்தில்குமார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.